வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். வணக்கம். அந்தகன் அப்படிங்கிற திரைப்படம் பிரசாந்துக்கு மிகப்பெரிய ஒரு மாஸ் என்ட்ரியை வந்து ரீஎன்ட்ரி கொடுத்துருக்கிற படம் தான் அந்தகன். இந்த அந்தகன் திரைப்படம் மாபெரும் வெற்றி அடைந்ததற்கு என்ன காரணம், எப்படி இது வெற்றி அடைவதற்கு சாத்தியமாச்சு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நடிகர் பிரசாந்த் அவர்கள் தனியார் பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துக்கிட்டு ஒரு சிறிய அப்டேட்டும் கொடுத்துருக்கிறாரு. பிரசாந்தினுடைய ரசிகர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். ரசிகர்கள் என்ன எதிர்பார்த்தாங்களோ அதை வந்து மீண்டும் பிரசாந்த் வந்து கையிலெடுத்திருக்கிறார் அப்படிங்கிறதான் பார்க்க முடிகிறது. வருடத்திற்கு நான்கு திரைப்படங்களை இனி நடிக்க போகிறேன், இனி விடுறதா இல்லை அப்படிங்கிற ஒரு அப்டேட் தான் ரசிகர்களுக்கு ஒரு குஷியான சந்தோஷமான அப்டேட். இனி ஆண்டுக்கு ஆண்டு நான்கு படம் கண்டிப்பாக நடிப்பேன். இதில் வந்து இந்த நடிகர்கள் அந்த நடிகர்கள், இந்த இயக்குனர் அந்த இயக்குனர் அப்படிலாம் கிடையாதுங்க. எந்த இயக்குனர் வந்தாலும் நான் நடிக்க தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிறதுல தெளிவாக ஒரு அப்டேட்டை இன்னைக்கு கொடுத்துருக்கிறார். நடிகர் பிரசாந்த் அவர்கள் அந்தகன் திரைப்படத்தில் நடித்ததும் அந்த படம் வெற்றி பெற்றதும் என்ன காரணம், இதற்கிடையில் என்ன நடந்தது அப்படிங்கிறதான். அந்தாதுன் அப்படிங்கிற ஒரு பாலிவுட் திரைப்படம், அது வந்து மெகா சூப்பர் டூப்பர் ஹிட் திரைப்படம், மிகப்பெரிய வெற்றி பெற்ற திரைப்படம். அந்த திரைப்படத்தை தமிழுக்கு ரீமேக் உரிமையை வாங்கி பிரசாந்தினுடைய தந்தை தியாகராஜன் அவர்கள் இந்த படத்தில் எப்படியாவது தன் மகன் பிரசாந்த் அவர்களை நடிக்க வைக்கணும் அப்படிங்கிற அளவில் பெரிய அளவில் திட்டம் போட்டார். அந்த திட்டம் படிப்படியாக பல நெருக்கடிகளையும் பல சிக்கல்களும் கொடுத்தது. முதல்ல மோகன் ராஜா அப்படிங்கிற ஒரு இயக்குனர் தான் இந்த படத்தை இயக்குவதாக இருந்தது. ஏன்னா ரீமேக் படங்களில் பல வெற்றி படங்களை கொடுத்தவர் மோகன் ராஜா. சில பல காரணங்களால் வந்து படத்துலேருந்து வெளியேறினார். அதன் பிறகு அடிப்பட்ட பேர் தான் ஃப்ரெட்ரிக் அப்படிங்கிற ஒரு இயக்குனர். அந்த இயக்குனருக்கும் பிரசாந்துக்கும் தியாகராஜன் அவர்களுக்கும் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக அவரும் வெளியேறினார். இப்படி ரெண்டு இயக்குநர்களும் இந்த படத்தை இயக்குவதாக இருந்தது. பல தடைகள் பல கருத்து வேறுபாடுகள் காரணமாக இந்த படம் அப்படியே தொய்விலே இருந்தது. இந்த படம் வெளியாகுமா, இது வந்து ரிலீஸ் ஆவதில் ரிலீஸ் ஆகாது, ரிலீஸ் ஆகுறதுல பெரிய சிக்கல் ஏற்படும் அப்படின்னு பல சர்ச்சைகள் கிளம்பிச்சு. இருந்தாலும் தியாகராஜன் வந்து விடுறதா இல்லை, எப்படியாவது தன் மகனை வந்து இந்த அந்தகன் திரைப்படம் மூலிமா மக்கள்கிட்ட மீண்டும் டாப் ஸ்டாராகவே, ஏற்கனவே ஒரு டாப் ஸ்டார் தான், அந்த டாப் ஸ்டாருங்கிற இடத்துல மீண்டும் தன் மகனை அந்த இடத்துல கொண்டு போய் வச்சு அழகு பார்க்கணும் அப்படிங்கிறதுல தியாகராஜன் வந்து ரொம்ப முனைப்பு காட்டினார், ரொம்ப தீவிரம் காட்டினார். அதனால தான் இந்த அந்தகன் திரைப்படம் ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக, மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக கடுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சிலையை வந்து ஒரு சிற்பி எப்படி செதுக்குவாரோ அப்படி அணு அணுவாக கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி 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 கொண்டு வந்த திரைப்படம் தான் அந்தகன். வேறு யாராவது ஒரு இந்த படத்தில் நடித்திருந்தார்கள் என்றால் இந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி பெற்று இருக்க முடியுமா அப்படின்னா அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். இருந்தாலும் தன் மகனை வைத்து இந்த படத்தை இயக்கணும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு முனைப்போட, மிகப்பெரிய ஒரு திட்டத்தோடு இருந்தவர் தான் தியாகராஜன் அவர்கள். நடிகர் prashanth அவர்கள் நீண்ட லாங் பேங்க், ஒரு பெரிய கேப்புக்கு அப்புறம் படத்தில் நடிக்க வராரு. இப்போ சமீபத்தில் வந்து விஜய் நடித்திருக்கக்கூடிய கோட் படத்தில் இருக்கிறார். இருந்தாலும் ஒரு படத்தினுடைய ஹீரோவாக நடிக்கிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு லாங் பேங்க். அவருக்கு வந்து பல ரொம்ப நீண்ட இடைவெளியை விட்டதுனால ரசிகர்கள் எப்படி எதிர்பார்ப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வலம் வந்தவர் நடிகர் prashanth. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற prashanth வந்து நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் ஒரு திரையில வந்து ரசிகர்கள் பார்க்குறாங்கன்னா அவரை ஏற்றுக்கொள்வார்களா, அவர்களை ரசிப்பார்களா, மீண்டும் அதே பழைய ரசிப்புத்தன்மை ரசிகர்களுக்கு இருக்குமா, வரவேற்பு கொடுப்பார்களா அப்படிங்கிற ஒரு அச்சம் கண்டிப்பாக எந்த இயக்குனருக்கும் இருக்கும், எந்த நடிகர்களுக்கும் இருக்கும். அதெல்லாம் துணிச்சலாக கையில் எடுத்து தியாகராஜன் அவர்கள் இந்த படத்தில் பல சருகல்கள், பின்னடைவுகள், இரண்டு இயக்குனர்கள் இந்த படத்தை இயக்குவதாக இருந்தது. அதையெல்லாம் தாண்டி இது என்னடா பண்ணுறது, வந்தார்கள் போனார்கள், நம்ம என்ன பண்ணுறதுங்கிற ஒரு குழப்ப நிலையில் இருந்தபோது தியாகராஜன் வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவெடுத்தார். வேணாம், இனி யாரையும் நம்ம நம்பி பிரயோஜனம் இல்லை, இந்த படத்தை நம்ம மகனுடைய திரைப்படத்தை நம்மளே இயக்குவோம் அப்படின்னு திட்டமிட்டார். அதை அதனுடைய விளைவு தான் இந்த வெற்றி. இந்த வெற்றி சாதாரணமாக கிடைக்கவில்லை, மிகப்பெரிய அளவில் உழைத்திருக்கிறாங்க. ப அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரியா ஆனந்த், சமுத்திரகனி, ஊர்வசி, கே எஸ் ரவிக்குமார், யோகி பாபு, சிம்ரன் உள்ளிட்ட திரைக்கலைஞர்கள், திரை பட்டாலுமே இந்த படத்தில் கலக்கியிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் அந்தகன் திரைப்படம் வந்து சாதாரணமாக எடுக்கப்பட்ட திரைப்படம் அல்ல, மிக சவால் நிறைந்த திரைப்படமாக தியாகராஜனுக்கு இது மிகப்பெரிய சவால். ஏன்னா பத்தாண்டுகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மம்முட்டியான் படம், அந்த படத்தை தான் இயக்குனார். அதனுடைய இடைவெளி ரொம்ப கேப்பு, ஒரு பத்தாண்டுகள் கழிச்சு தான் இந்த அந்தகன் திரைப்படத்தை தியாகராஜன் இயக்குறாரு. இந்த திரைப்படத்தில் நடிகர் prashanth அவர்கள், அதாவது கண் பார்வையற்றவர், கண் தெரியாதவராக நடித்திருப்பார்.
ஒரு பியானோ கலைஞர் கலைஞர் இவர் வந்து ஏன் கண் தெரியாதவராக நடிக்கணும் அப்படின்னா, ஒரு பியானோ கலைஞர், ஒரு இசைக்கலைஞர் வந்து கண் தெரியாத இசைக்கலைஞர் வந்து இசைக்கிற பொழுது மக்கள் ரசிப்பாங்க, மக்களுடைய ஆதரவு கிடைக்கும், அதன் மூலிமா நமக்கு பணம் கிடைக்கும். அந்த பணத்தை வச்சுக்கிட்டு லண்டனில் நடக்கக்கூடிய பியானோ இசை கலை நிகழ்ச்சியில் போட்டியில் கலந்துக்கணுங்கிறது தான் பிரசாந்தனுடைய கனவு. அந்த லண்டன் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிற மிகப்பெரிய கனவுல இந்த த கண் தெரியாத பார்வையற்ற கலைஞனாக, பியானோ கலைஞனாக நடித்திருக்கக்கூடிய பிரசாந்தனுடைய நடிப்பு அபாரமானது. அதன் பிறகு லண்டனில் கலந்துக்கிறாரு. அதன் பிறகு அந்த அவர் பிரசாந்துக்கு ஒரு நெரு நெருக்கடி வருது, பல ட்விஸ்ட்டுகள் வருது. அங்கிருந்து எப்படி மீண்டு வெளியே வரார் அப்படிங்கிறது தான் இந்த படத்தினுடைய திரைக்கதை. அந்த கிளைமேக்ஸ் வந்து எப்படி இந்த படத்தை முடிச்சிருக்கிறாங்கிறதான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும். இதற்கு முன்னாடி நடித்த பல படங்களில் பிரசாந்த் வந்து திரையில தோன்றின ஒரு ஐந்து பத்து நிமிடத்தில் ரசிகர்கள் தியேட்டரில் உட்காந்து ரசிகர்கள் பார்த்துட்டு இருக்கிற போது அப்படியே உடனே ரிசீவ் பண்ணக்கூடிய அளவில் பிரசாந்த் நடிப்பார். ஒரு ரொம்ப அந்த ப ரசிகர்களுடைய எண்ண ஓட்டங்களுக்கு உடனடியாக ஈர்ப்பு விதியில் ஈர்க்கப்பட்டு அந்த அவங்களுடைய வாழ்வியல் ரீதியாக வாழக்கூடிய ஒரு கலைஞராக நடிப்பார். அப்படிப்பட்ட மாபெரும் கலைஞர் தான் பிரசாந்த் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் முதல் படமாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா செம்பருத்தி அப்படிங்கிற படம் வந்து தொண்ணூற்றி ரெண்டில் வந்தது. முதல் படம் பார்த்தீங்கன்னாக்கா வைகாசி பிறந்தாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்த முதல் படம் வைகாசி பிறந்தாச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி திரைப்படம் வருது. இப்படி வரிசையாக ஆண்டுக்கு ஒரு படம் ரெண்டு படம் கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஒவ்வொரு வருடமும் தவறாமல் ஒரு படம் ரெண்டு படம் மூன்று படம்னு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அஞ்சு படம் நடிச்சிருப்பார் அந்த வருஷத்தில். அந்த அந்த ஆண்டில் வந்த படம் தான் ஜோடி. இது மிகப்பெரிய சக்கப்போடு போட்ட படம். அதன் பிறகு ரெண்டாயிரத்தில் வந்த படம் பார்த்தேன் ரசித்தேன். இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்ற திரைப்படம். இப்படி தொடர்ந்து வருடத்திற்கு ஒரு படம் ரெண்டு படம் நடித்திருந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அதிரடியாக ஐந்து படங்கள் நடித்தார். அப்புறம் மூன்று படங்கள் நான்கு படங்கள் வரிசையாக தொடர்ந்து நடித்து கொண்டே வந்தார். அவருடைய கால சூழல் ஒரு பெரிய பிரேக் விழுந்தது. அது தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக, உடல் பருமன் ரீதியாக பல பிரச்சனைகள். அதாவது யாருக்கு தாங்க பிரச்சனை இல்லை, மிகப்பெரிய அளவில் ஸ்டாராக இருந்தவர், டாப் ஸ்டார்லேயே வந்து டாப் ஸ்டார் அப்படி இருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர் பிரசாந்த் அவர்களுக்கு ஒரு இடையில ஒரு பிரேக் விழுந்தது. இப்போ மீண்டும் அந்த டாப் ஸ்டார் இடத்தை பிடிக்க போகிறாருங்கிறது தான் ரசிகர்களுக்கு உற்சாகமான செய்தி. டாப் ஸ்டார் தானே அவர். இப்போ கோட் படத்துலையும் நடித்து கொண்டு இருக்கிறார். இப்போ ஒரு புதிய அப்டேட்டும் கொடுத்துருக்கிறாரு.
நான் தொடர்ந்து ஆண்டுக்கு நான்கு படங்கள் நடிக்க போகிறேன், எந்த இயக்குனருங்கிறதெல்லாம் பார்க்குறது இல்லைங்க. தொடர்ந்து வருஷத்துக்கு நாலு படம் கொடுக்கறதுக்குன்னு தயாராகிறங்கிற ஆரம்ப காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு அந்த பத்து ஆண்டுகள் இடைவெளியில் எப்படி உற்சாகமாக ஒரு துள்ளல் மிக்க இளைஞனாக ஒரு மிகப்பெரிய நடிகராக இருந்தாரோ அதே துள்ளல், அதே ஒரு பரபரப்பு, அதே உற்சாகத்துடன் இப்பவும் அவர் பிரசாந்த் இருக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த நான் ரொம்ப கேப்பு, இந்த ரொம்ப கேப் ஆன பிறகு எந்த ஒரு நடிகனும் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஹீரோவாக மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதை வந்து மக்கள் ஏற்றுக்கிறதுல தான் மிகப்பெரிய விஷயமே இருக்கிறது. ஏன்னா ஒரு படத்தினுடைய ஹீரோவுக்கு அண்ணனாகவோ தம்பியாகவோ இல்லை வேறு ஏதோ ஒரு கௌரவ தோற்றத்தில் வந்து போவாங்க. ஆனால் மீண்டும் மிகப்பெரிய இடைவெளிக்கு அப்புறம் ரீஎன்ட்ரி கொடுக்கறது திருப்பியும் ஹீரோவாக தான் ரீஎன்ட்ரி கொடுக்குறாருங்கிறதுல இவர் உண்மையாகவே டாப் ஸ்டார் தானேங்க. பார்த்துட்டு இருக்கிற ரசிகர்கள் உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். பிரசாந்தினுடைய உழைப்பு இந்த லாங் பேக்கில் ரொம்ப ஒரு கேப் எடுத்துக்கிட்டு வருகிற போது கூட ஒரு கௌரவ தோற்றத்திலேயோ ஒரு ஹீரோவுக்கு அண்ணனாகவோ தம்பியாகவோ நடிக்காமல் மீண்டும் ஹீரோவாகவே நடித்து உங்களை எல்லாம் உற்சாகப்படுத்துகிறாரு, ரசிகர்களை எல்லாம் சந்தோஷப்படுத்துகிறாருங்கிறதுல அவர் மிகப்பெரிய உண்மையாகவே ஒரு டாப் ஸ்டாருங்கிறதுல மறக்க முடியாத ஒரு உண்மை, மறுக்க முடியாத ஒரு உண்மையும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் நாளைய தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு திரைப்படம் நடிகர் விஜய் அவர்கள் நடித்திருப்பார். அதே காலகட்டத்தில் தான் என்ட்ரி ஆனவர் தான் அஜித் அவர்கள். இந்த அவங்க ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிரசாந்த் அவர்கள் வந்து வைகாசி பிறந்தாச்சி படத்தின் மூலிமா அறிமுகமானார். இவங்க இளைஞர் பட்டாளங்கள் ஒரு மிகப்பெரிய இளைமை இளமை து துள்ளலோட நடிக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் உருவான காலகட்டம் தொண்ணூறுகளில். அந்த காலகட்டத்திலேருந்து நடித்து வந்தவர் தான் இந்த மூன்று பேரும், அஜித், விஜய், பிரசாந்த் போன்ற திரைப்பிரபலங்கள். அந்த காலகட்டத்தில் விஜயும் அஜித்தும் ஒரு கட்டத்தில் பெரிய அளவில் மாசாக வளர்ந்து விட்டார்கள். இப்போ நம்ம சொன்னபடி இப்போ பழைய சொன்ன அந்த வரலாறு படி பார்த்தீங்கன்னா பிரசாந்தினுடைய ஒரு கேப்புக்கு அப்புறம் இப்போ அந்தகன் திரைப்படம் பிரசாந்துக்கு மிகப்பெரிய என்ட்ரி கொடுத்துருக்கிறது. அவருக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக பாராட்டுகள். ரசிகர்கள் உங்களுடைய சார்பாக நாங்கள் மீண்டும் அவருக்கு ஒரு பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டுக்கு பல படங்களை, பல வெற்றி படங்களை எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லேருந்து தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு தொடர்ந்து ஆண்டுக்கு ஒரு படம், இரண்டு படம், மூன்று படம், ஐந்து படம்னு கொடுத்துட்டே வந்தாரோ அதே போல் மீண்டும் துள்ளல் மிக்க இளைஞராக அவர் வளம் பெற வேண்டும், வெற்றி நாயகனாக வளம் பெற வேண்டும்ங்கிறது தான் அனைத்து ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பை நடிகர் பிரசாந்த் அவர்கள் நிறைவேற்றுவார் என்று நாம் நம்புவோம். அவருக்கு நம்முடைய சேனல் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.